திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை திருவிழா லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்து மலைக்கோவிலில் சுவாமி தரிசனத்திற்கு மலைக்கோவிலில் குவிந்தனர். அமைச்சர் சேகர் பாபு சிறப்பு தரிசனம் செய்தார். திருத்தணி ஜூலை இருபத்தி ஒன்பது திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற ஐந்தாம் படை திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழா மூன்று நாள் நிகழ்ச்சி முக்கிய நிகழ்வான ஆடி கிருத்திகை நிகழ்ச்சி இன்று அதிகாலை மூலவர் முருகப்பெருமானுக்கு பால், பஞ்சாமிர்தம், சந்தனம், தேன், இளநீர் போன்ற வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க கவசம், தங்கவேல், தங்க சேவல் கொடிவேல், பச்சை மகரந்தக்கள் மாலை, வைர கிரீடம் போன்றவை அணிவிக்கப்பட்டு சிறப்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆடி கிருத்திகை நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு குடும்பத்துடன் காவடி எடுத்து வந்து மலைக்கோவிலில் முன்னூற்று அறுபத்தி ஐந்து படிக்கட்டுகள் வழியாக ஏறி வந்து மலைக்கோவிலில் உற்சவர் முருகப்பெருமானுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்தி சிறப்பு சுவாமி தரிசனம் செய்தார். திருக்கோவில் சார்பில் மலர் மாலை மற்றும் பிரசாதங்கள் அமைச்சருக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை காண ஆந்திர மாநிலம், கர்நாடக மாநிலம், தமிழக மாவட்டமான கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ஆடி கிருத்திகை காவடி எடுத்து வந்து பம்பை, மேளம், உடுக்கை அடித்து பக்தி பாடல்கள் பாடி மொட்டை அடித்து பால் காவடி, புஷ்ப காவடி, மயில் காவடி உடலில் அலகு குத்தி கொண்டு சுவாமி தரிசனத்திற்கு மலைக்கோவிலில் நான்கு மணி நேரம் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நிகழ்ச்சியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு குவிந்துள்ளதால் மலைக்கோவிலில் திருக்கோவில் சார்பில் தொடர் அன்னதானம் பிரசாதங்கள் பக்தர்களுக்கு பால், பிஸ்கெட், குடித்தண்ணீர் வழங்கி வருகின்றனர். திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீதரன், இணை ஆணையர் செயல் அலுவலர் பொறுப்பு அருணாச்சலம், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் உஷா ரவி, கோ மோகனன், we Suresh Babu, மு நாகன். பக்தர்களின் பாதுகாப்பு வசதிக்காக திருத்தணி முழுவதும் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் தலைமையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று மாலை மலைக்கோட்டை அடிவாரத்தில் உள்ள சரவணன் பொய்கை திருக்குளத்தில் வண்ண மின் விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்ட தெப்பத்தில் உற்சவர் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மூன்று சுற்றுகள் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்க உள்ளார். ஆடி கிருத்திகை நிகழ்ச்சியை முன்னிட்டு திருத்தணி முழுவதும் விழாக்கோலம் கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் சேகர்பாபு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தது. பழமொழி கூறி தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி தமிழகத்தில் இருப்பதனால்தான் அனைத்து திருக்கோயில்களிலும் வேத மந்திரங்கள் முழங்க திருவாசக மந்திரங்களுடன் திக்கெட்டும் தமிழகத்தில் கோயில்களில் வேத மந்திரங்கள் முழங்குவதை சிறப்பான ஆட்சி மூலம் நாம் கண்கூட பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிதாக இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் திருத்தணி முருகன் ஓடாத வெள்ளி தேரையும் தங்கத்தேரையும் ஓட வைத்தோம். திருத்தணி முருகன் திருக்கோயிலில் வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக பெருந்திட்ட பணிகள் நூற்றி இருபது கோடியில் நடைபெற்று வருகிறது.
தமிழகத்தில் வனத்துறை அனுமதி கொடுத்து யாராவது யானை வளர்ப்பவர்கள் யானை வழங்கினால் திருத்தணி முருகன் கோவிலில் யானை இருக்கும் என்று செய்தியாளர்கள் அமைச்சர் சந்திப்பில் பேசினார்.
நரசிம்மண்ணா கொஞ்சம் பின்னாடி வாண்ணா. நரசிம்மண்ணா,
நரசிம்மா, நரசிம்மா முட்டி போட்டு.
சூடு வச்சுக்க வேண்டியதா மாமா, எடுத்து வை மாமா. ஆ.